நம்ம திருவிழா, திருவிழா எங்க திருவிழா, படைக்கனவு நம்ம திருவிழா. பனங்காட்டில் ஒன்று கூடுவோம், பண்பாட்டை எடுத்து கூறுவோம். பனங்காட்டில் ஒன்று கூடுவோம், பண்பாட்டை எடுத்து கூறுவோம். பனங்காட்டில் ஒன்று கூடுவோம், பண்பாட்டை எடுத்து கூறுவோம்.
அடுத்ததா திருவண்ணாமலை மாவட்டம் பாவப்பட்டு சார்ந்த சகோதரர் வெங்கடேசன் அவர் வந்து பனையர்களுடைய வாழ்வியல் பற்றியும் பனை திருவிழா, இந்த திருவிழா தொடர்பாகவும் கவிதை வாசிக்க இருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். 2025 பனை கனவு திருவிழாவுக்கு வந்த அனைத்து சான்றோர் போன்றோர் அனைவருக்கும் என் சிரம் கரம் கூப்பி வணங்குகிறேன். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம், எங்கள் ஊர் பாவப்பட்டு கிராமம். அது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 150 பனைமரம் இருந்தது. என்னது, எங்கள் ஊரில் 5 வருஷத்துக்கு முன்னாடி 150 பனைமரம் இருந்தது. இப்போ வந்து ஒரு 20 பனைமரம் தான் இருக்குது. 130 பனைமரம் எங்கடானா, இந்த தமிழக அரசு என்னைக்கு பனைமரத்தை வந்து இந்த மாநிலத்தின் தேசிய மரம்னு அறிவிச்சாங்களோ, அவங்க அறிவிக்கிறதுக்கு 12 மணிக்கு அறிவிக்கிறாங்கன்னா 11 மணிக்கு, நைட்டு 11 மணிக்கு இந்த 130 பனை மரத்தையும் வெட்டிட்டாங்க. 12 மணிக்கு பனை மரத்தை பாதுகாக்கிறோம். அதாவது 150 பனை மரத்தில் 130 பனை மரத்தை வெட்டிட்டு 20 மரத்தை காப்பாற்றுறதுக்கு பேர் வந்து இந்த தமிழகத்தின் தேசிய மரம் பனை மரம்னு ஆக்கிறாங்க. இதுதாங்க இந்த அரசின் பெருமைன்னு சொல்லலாம். நான் வந்து இந்த பனையாரிகளின் வாழ்விலையும் இன்னைக்கு பனை திருவிழா அழைப்பை பற்றியும் ஒரு கவிதை எழுதுறேன், கேளுங்க. இதில் சிறு சில தப்புகள் இருந்தால் என்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது பனையாரிகளின் வாழ்வியலை பற்றி. இது பயமறியா கூட்டம், இது பயமறியா கூட்டம். தினம் மரணத்தோடு தான் எங்க ஆட்டம், தினம் மரணத்தோடு தான் எங்க ஆட்டம். இது உங்களுக்கு சாதாரணம், இது உங்களுக்கு சாதாரணம், இது எங்களுக்கு சதாரணம், இது எங்களுக்கு சதாரணம். அன்று மார்புக்கு வரி கட்டியது எங்க முன்னோர், அன்று மார்புக்கு வரி கட்டியது எங்க முன்னோர். இன்று மரத்துக்கு வரி கட்டுகிறோம், நாங்கள் பின்னோர். இன்று மரத்துக்கு வரி கட்டுகிறோம், நாங்கள் பின்னோர். மக்களை சுரண்டுவது அரசியல் சாசனம். மக்களை சுரண்டுவது அரசியல் சாசனம். இப்ப இருக்கிற மரங்களையும் சுரண்டுகிறீர்களே, உங்களுக்கு கிடைக்குமா விமோசனம்? வாழு வாழ விடு, இது பழைய மொழி. பனை மரங்களையாவது வாழ விடு, இது புதுமொழி. நன்றி. அதே போல இந்த பனை கனவு திருவிழாவுக்கு நான் அழைச்சிருக்கிறேன். அதாவது எனக்கு தெரிஞ்ச சிற்றறிவின் மூலமா எழுதின கவிதை வரிகள் இதோ. 2025 மே 24 பனை கனவு திருவிழா. ஆம், பனையை நம்பி கனவாகி போன எங்க வாழ்க்கையை கொண்டாட ஒரு விழா. சிரத்தையோடு கரத்தை பற்றி, சிரத்தையோடு கரத்தை பற்றி மரத்தில் ஏறி இறங்கி, மரத்தில் ஏறி இறங்கி கிறங்கி கிடக்கும் எங்க வாழ்க்கையை, கிறங்கி கிடக்கும் எங்க வாழ்க்கையை கலங்கி விடாமல் காப்பாத்துது இந்த பனை. கலங்கி விடாமல் காப்பாத்துது இந்த பனை. இப்ப நாகரிகம்னு சொல்லிட்டு, இப்ப நாகரிகம்னு சொல்லிட்டு போடுறாங்க, பனை மரத்தையெல்லாம் வெட்டிட்டு போடுறாங்க புது வீட்டு மனை. இந்த நாட்டின் முதுகெலும்பு, இந்த நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். அது இந்த கார்பரேட்டாலும் கவர்மெண்டாலும் போனது சாயம். அது இந்த கார்பரேட்டாலும் கவர்மெண்டாலும் போனது சாயம். பனை மரத்துக்கு கீழே நின்று பாலை குடிச்சாலும், என்னதுங்க, பனை மரத்துக்கு கீழே நின்று பாலை குடிச்சாலும் கல்லுன்னு தான் சொல்லும் இந்த உலகம். பனை மரத்துக்கு கீழே நின்று பாலை குடிச்சாலும் கல்லுன்னு தான் சொல்லும் இந்த உலகம். அது எங்களை வாழ விடாம பண்ணுது கலகம். அனைவரும் பனை கனவு திருவிழாவிற்கு வாருங்கள், ஆதரவு தாருங்கள். தமிழர்களின் குளிர்பானம் இந்த பனங்கள். நான் என்ன இந்த மேடையை ஏற்றி பேச வைத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இதே போல நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன், நம்பூர் நாயகன் யூடியூப் சேனல் அப்படின்றத சப்ஸ்கிரைப் பாருங்க. நம்ம அரசியலும் பேசுவோம், அரசியலும் பேசுவோம். ஏன் தெரியுமா? நாங்கள் விவசாயிங்க, எங்களுக்கு தெரியாத அரசியலும் கிடையாது, எங்களுக்கு நாங்கள் விளைவிக்காத அரசியலும் கிடையாது. பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நம்ம ஊர் நாயகன் யூடியூப் சேனல், திருவண்ணாமலை மாவட்டம் சமூக ஊடக பேரவை. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் இப்போ பனை மரத்தோட வெவ்வேறு பெயர்கள் இருக்கு. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஒரு 101 வகையான பெயர்கள் இருக்கு. அதே மாதிரி கல்லுக்கு ஒரு சில பெயர்கள் இருக்கு. எத்தனை பெயர்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் தெரியாது, எனக்கு தான் தெரியாது, சொல்ல சும்மா கெஸ் தானே. எத்தனை எத்தனை இருக்கலாம்? ஒரு 20, ஒரு 30, தெரியல. அதை தெரிஞ்சுக்கணும்னா மதியம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் நீங்க. 83 வகையான கல்லுக்கான வெவ்வேறு பெயர்கள் இருக்கு. 88 இப்போ ஒன்று சேர்த்திருக்காங்க, 88 பெயர்கள் இருக்கு. அந்த பெயர்களை நீங்க கேட்கணும்னா மதிய உணவு இடைவேளைக்கு பிறகுதான் நீங்க கேட்க முடியும். ஏன்னா குழந்தைங்க தயாராகணும். அதனால இன்னொன்று, மதியத்துக்கு அப்புறம் வந்து பனையேறிகளுக்கான வீர விளையாட்டு போட்டிகள் இருக்கு. மிக மிக முக்கியமான நிகழ்வு. அதன் தொடர்ச்சியா சாயந்தரம் வந்து மாவுளி, கடுமையான உழைப்புக்கு நடுவுல மாவுளி சுத்துற நிகழ்வு வந்து சாயந்தரம் இருக்கு. கிட்டத்தட்ட 1000 பேர் ஒன்றா நின்று ஒரே இடத்துல மாவுளி சுத்துற நிகழ்வு இருக்கு. அதுல ஒரு சின்ன சின்ன வேலைகள் மட்டும் பெண்டிங்ல இருக்கு. அதுக்கு பனையேறிகள் யாராவது தமிழ்நாடு பனையேறி பாதுகாப்பு இயக்கத்தை சேர்ந்த தோழர்களும் இல்ல பொதுமக்களும் யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா மாவுளி எப்படி செய்யலாம் நீங்க கத்துக்கலாம். நீங்க அதிகபட்சமா ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு 2 மணி நேரத்துல விருப்பம் இருக்கவங்க இங்க வாங்க. பனையேறிகளா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி வாங்க. நம்ம வந்து சாயந்தரம் நிகழ்வுக்கு நம்ம கூடிய விரைவில் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். அது ஒண்ணு. இன்னொரு முக்கியமான நிகழ்வு, வழியில வாகனங்களை நம்ம நிறுத்தியிருக்கோம்.